வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரிடம் பல கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அரசு அதிகாரிகளின் வருகைக்காக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்படுகிறது. இதனை சரி செய்ய அரசு அலுவலகங்களில் பயோமெட்ரிக் முறையை செயல்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் மதுரை திருமங்கலம் பகுதியில் உள்ள திரளி என்ற கிராமத்தில் அதிகரித்து வரும் தொழிற்சாலைகளினால் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறியுள்ளது. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் குடிநீரை விலை கொடுத்து வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், திரளியிலிருந்து திருச்சிக்கு காவிரி குடிநீர் திட்டத்தின் மூலம் செல்லும் குடிநீர் திரளி கிராமத்திற்கும் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், விவசாயிகள் விவசாயத்திற்கு பயன்படுத்தும் பவர் டில்லர் மற்றும் டிராக்டர்களை வாங்க அரசு மானியம் வழங்கும் கடைகளின் பட்டியலை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமாரிடம் தெரிவித்தார்.
சார் குட் மார்னிங் சார், காலை வணக்கம். இது சரியான ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. ஆனா நாங்க என்ன கேட்கிறோன்னா, இந்த வேளாண்மை துறை தோட்டக்கலைத்துறைக்கு மட்டும் கேட்கல. ஏன்னா எல்லாம் நம்ம உங்களுக்கு கீழே எல்லா அரசும் ஒரு பயோமெட்ரிக் இருந்தா விவசாயிகள் அங்க போய் காத்திருக்காங்க. யார்ட்டையாவது இந்த அதிகாரி எப்போ வருவாங்கன்னு கேட்டா தெரியாதுன்றாங்க. ஒருவேளை ஃபோன் நம்பர் எழுதி போட்டிருக்காங்க, ஃபோன் அடிச்சா சிலர் எடுக்க மாட்டாங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியாம இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இவங்க உழவர் செயலி மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்ற எந்தெந்த ஏரியாவுக்கு போகலான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நீங்க நல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, தேனி வளர்ப்பு நல்லா போன வருஷம் நான் போன மாசம் கேள்விப்பட்டேன். இந்த அரசு திட்டம் இந்த விவசாயிகளுக்கு சரியாக போய் சேருகிறதா இந்த உழவர் ஆப்ல தான் போடுறாங்க. ஆனா சாதாரண விவசாயி இந்த கிராமத்துக்கு வந்து இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்ற போட்டோவையோ எதையும் பார்க்க முடியாது. அதனால மக்கள் பார்க்கிற மாதிரி இந்த மக்கள் அவங்க தேடி விவசாயிகள் போகும்போது அவங்க தேடி இருக்கிற மாதிரி ஒரு பயோமெட்ரிக் வச்சீங்கன்னா விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டாங்க, எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் சார்.
ரைட், இது பாலிசி டிசிஷன் மேல லெவலிருந்து தான் எடுக்கணும். நீங்க லெட்டர் வேணும்னா you can write it to APC.
Yes sir.
Yeah, Jayamani Mukkan.
திருமங்கலத்துல திரளின்னு ஒரு வில்லேஜ் இருக்கு சார். அந்த வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த வில்லேஜ் முழுவதும் உப்பு தண்ணியா மாறி இருக்கு. அந்த திரளி திருமங்கலம் கிராம உப்பு தண்ணியா மாறிடுச்சு. ஏன்னா ஃபேக்டரி ரொம்ப இருக்கனால மாறிடுச்சு. இப்ப அங்க ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்கு. அந்த வாட்டர் டேங்க் வந்து உப்பு தண்ணி தான் வருது. ஆனா அங்க காவேரி குடிநீர் கூட்டு திட்டம் அந்த திரளியில இருந்து தான் திருச்சிக்கு என்ன செய்யுது போகுது. அப்ப வடிகால், அந்த வடிகால் வாரி என்ன செஞ்சிருக்காங்க, அப்பயே இந்த காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்துல இருந்து ஒரு பைப்பை உண்டாக்கி அந்த டேங்க்ல வச்சிருக்காங்க. இப்ப மக்கள் அந்த விவசாயி என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, சார் ஏற்கனவே பைப் அங்க இருக்கு, உப்பு தண்ணியா இருக்கு, இந்த வடிகால் குடிநீர் வடிகால் வாரியம் அந்த தண்ணி அங்க ஏத்துனாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி மக்கள் எல்லாம் விலைக்கு வாங்குறாங்க தண்ணி. சோ அதனால நீங்க ஏற்கனவே திருமங்கலத்துல மனு கொடுத்துருக்கேன்.
யார் இது, யார் பாக்குறீங்க? ஈவோவா? No, TWAD okay, but TWAD I don't think so. Like anybody from TWAD has come? I don't think so. Like they will be coming. Yeah. Thirumangalam Nagaratchi.
Tirali கிராமம் sir.
It's a rural area.
Rural area.
Yeah. Pancha concerned BDO. See, OHT டேங்க்குக்கு ஏற்கனவே I think connections இருக்கு.
இருக்கு.
உப்பு தண்ணி ஏத்திட்டு இருக்கீங்க, அது பதிலா வந்துட்டு டுவாடுடைய நல்ல தண்ணி ஏத்திட்டீங்கன்னா மக்களுக்கு குடுக்கறதுக்கு தண்ணீர் வசதி இருக்கும்னு சொல்றாங்க. செக் பண்ணுங்க.
செக் பண்ணுறேன் சார். ஓகே
சார். இன்னொரு கோரிக்கை சார், நான் நீங்க நல்லா இந்த தேனீக்கள் பத்தி ஒவ்வொன்றும் நல்லா பிளான் பண்ணி நல்லா பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த டிராக்டர் வந்து எங்க வாங்கணும், பொதுவாக ஒரே கடையில வாங்காம போன வட்டம் கோரிக்கை வச்சிருந்தேன். அப்ப எனக்கு லெட்டர் வந்து எங்கேயும் வாங்கலாம்னு லெட்டர் வந்திருக்கு. ஆனா எந்தெந்த கடையில கவர்மெண்ட் அப்ரூவல் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை ஒரு தெரியப்படுத்துனீங்கன்னா விவசாயிகள்லாம் எல்லா இடத்துலயும் போய் என்ன செய்வாங்க, அந்த டிராக்டரை சப்சிடி கொடுக்குற டிராக்டரை வாங்குவாங்க. அதையும் நீங்க தயவு செய்து இன்ஃபார்ம் பண்ணும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you sir.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.